மைத்ர முகூர்த்தம் என்பது இந்த ஜோதிடத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கால நேரமாகும் மற்றும் சுப நேரமும் கூட. பொதுவாக இது கடன்களை தீர்ப்பதற்கான ஒரு சிறந்த நேரமாகும். மைத்ர என்ற சொல்லுக்கு நண்பன் என்று பொருள். இந்த முகூர்த்தம் ஒருவரது கடன் தொல்லைகளை தீர்த்து வாழ்க்கையில் நிம்மதியையும் செல்வத்தையும் கொண்டு வர உதவுவதாக நம்பப்படுகிறது. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் கடனின் ஒரு சிறு தொகையையாவது திருப்பிச் செலுத்துவதன் மூலம் மீதமுள்ள கடன்களையும் எளியதாக அடைக்க முடியும் என்று நம்பப்படுகிறது. இது நட்பு மற்றும் நேர்மறை ஆற்றலை வெளிப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. எந்த ஒரு முக்கியமான காரியத்தையும் தொடங்க மிகவும் உகந்த நேரமாக இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். எவ்வாறு கணக்கிடலாம்? பொதுவாக செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி மற்றும் அனுஷ நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் மேஷம் அல்லது விருச்சிக லக்கணம் அமையும் நேரமே மைத்ர முகூர்த்த நேரமாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் இந்த நேரமானது மாறுபடும். ஒரு மாதத்தில் 2 அல்லது 3 மைத்ர முகூர்த்த நேரங்கள் கூட வரலாம். இந்த முகூர்த்தத்தின் போது நீங்கள் யாரிடம் கடன் வாங்கினீர்களோ அவரிடம் ஒரு சிறிய தொகையை திருப்பிச் செலுத்துவது அல்லது அடகு வைத்த நகைகளுக்கு சிறிதளவு பணத்தை கட்டுவது போன்றவற்றை செய்யலாம். இது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யப்படும் செயல். இந்நேரத்தை தொடர்ந்து பயன்படுத்தி வரவு வைத்து வந்தோமேயானால் விரைவில் அக்கடனிலிருந்து நாம் மீண்டு வருவதை கண்கூடாக பார்க்கலாம். எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்? இந்த நேரத்தில் செய்யப்படும் காரியங்கள் வெற்றிகரமாக அமையும் என்பது நமது பாரம்பரிய நம்பிக்கை.
புதிய தொழில் தொடங்குதல், திருமணம் மற்றும் புதுமனை புகுவிழா, முக்கியமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுதல், தெய்வ வழிபாடுகள் மற்றும் பூஜைகள், புதிய பயணங்களை தொடங்குதல், இதுபோன்று நற்செயல்களை இந்த நேரத்தில் நாம் பயன்படுத்தி செய்தோமேயானால் அக்காரியம் நமக்கு ஜெயமாக முடியும். இந்த நேரத்தை தேர்ந்தெடுப்பதன் மூலம் நாம் மேற்கொள்ளும் முயற்சிகளில் தடைகள் நீங்கி சிறந்த பலன்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் தொடர்ந்து பயன்படுத்தி வரும் பொழுது கடன் விரைவில் அடையும். எதிர்காலத்தில் மீண்டும் கடன் வாங்காமல் இருக்கும் சூழ்நிலையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். கடன் இல்லாத வாழ்க்கை வந்தால் நமக்கு மன நிம்மதி கிடைக்கும். எனவே இந்நேரத்தை தவறவிடாமல் பயன்படுத்துவோம்.
மைத்ர முகூர்த்தம் ஆகஸ்ட் மாதத்தின் இரண்டாவது மைத்ர முகூர்த்தம் 14/8/2025 வியாழக்கிழமை அன்று இரவு 9:57 முதல் 11:44 வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் நீட்டிக்கிறது. மேஷ லக்னமும் அஸ்வினி மூன்றாம் பாதமும் இணைந்து வரக்கூடிய இந்நாளின் திதி கிருஷ்ண சஷ்டி திதி. கரணம் வனிசை கரணம், யோகம் கண்ட யோகம். வியாழக்கிழமை சஷ்டி தினத்தில் வருவதால் முருகப்பெருமானை மனதால் நினைத்து நாம் கடன் கொடுப்பவருக்கான தொகையை நேரிலோ அல்லது வெள்ளை நிற கவரிலோ எடுத்து வைத்து நமது கடனை விரைவில் அடைப்பதற்கான சூழலை பெறுவோம். நன்றி. இந்நாளை தவறவிடாதீர்கள், பயன்படுத்தி வளம் பெறுவோம்.